ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் தான் நம்ம ரீசெண்டாக பார்த்துருக்கோம். இது +2 யூனிட் 3ல் இருக்க திருக்குறளுடைய வினா விடைகள் தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க என்னென்னா, படத்துக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டுபிடிக்க சொல்லி. இந்த பிக்சரில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அந்த படகு துடுப்பு வச்சுருக்கவங்களும் கோவமாக இருக்க மாதிரி, இந்த பக்கம் உட்காந்துருக்கவங்களும் கோவமாக இருக்க மாதிரி, அதனால் அந்த படகும் வந்து தீப்பற்றி எரியிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, அவங்க கோவமாக இருக்காங்க, அதனால அந்த இடத்த சுற்றி அவங்களோட அட்மாஸ்பியர் அந்த சுற்றி அந்த இடத்துக்கு வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நமக்கு புரியுது. அப்போ இதுக்கு பொருத்தமான திருக்குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் ஏம புனையச் சுடும். அடுத்தது, கடலின் பெரியது பயன் ஆராயாமல் ஒருவர் செய்த உதவி. பின்வரும் நாலடியார் பாடலின் பொருளுக்கு பொருத்தமான திருக்குறளை கண்டறிக. நல்லார் நயவர் இருப்ப நயம் இலா கல்லார் கொன்றாகிய காரணம் தொல்லை வினைப்பயன் அல்லது வேல் நெடுங்கண்ணாய் நினைப்ப வருவதொன்றில். இதுக்கு பொருத்தமான திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லவை எல்லாம் தீயவாம், தீயவும் நல்லவாம் செல்வம் செயற்கு. அடுத்தது ஒரு கவிதை கொடுத்துருக்காங்க. இந்த கவிதைக்கு பொருத்தமான திருக்குறள் நம்ம டைரக்டா ஆன்சர்ஸ் மட்டும் பார்ப்போம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, இனம் என்னும் ஏமா புனையச் சுடும். நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. அன்பும் அரணும் இந்த மாதிரி தனித்தனியா பிரிச்சு வந்தது அப்படின்னா அது எண்ணுமை. நன்கலம்ன்றது பண்பு தொகை, நன்மை கூட்டல் களம். மரத்தல் அல் அப்படின்ற விகுதி பெற்று முடிஞ்சது அப்படின்னாலே தொழில் பெயர். உலகு அப்படின்றது ஆகு பெயர். இதுக்கு ஆகி வந்திருக்கு, உலகுக்கு ஆகி வந்திருக்குனால இது ஆகு பெயர். நெக்ஸ்ட் பேக் சைட்ல வந்து ஒரு பொருள் கூறுக கொடுத்துருக்காங்க. அதாவது வெகுளி அப்படின்றதுக்கான பொருள் சினம், புனை அப்படின்றதுக்கு தெப்பம், ஏமம் அப்படின்றதுக்கு பாதுகாப்பு, திருநா செல்வம்னு அர்த்தம். வையமும் வானகமும் ஆற்றல் அரிது எதற்கு? செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. நெக்ஸ்ட் பகையும் உளவோ பிற, இதுக்கான பொருள் கேட்டிருக்காங்க. சினத்தை விட வேறு பகை இருக்கா அப்படின்றது தான் அதுக்கான ஆன்சர். சொல்லிடத்து அப்படின்றதுக்கு புணர்ச்சி விதி கேட்டிருக்காங்க. சொல் கூட்டல் இடத்து, அதாவது தனி குறிலுக்கு முன்ன ஒற்று வந்துச்சுன்னா அந்த உயிர் வந்து இரட்டும். அப்போ சொல் கூட்டல் இடத்து அந்த இல் அப்படின்றது இரட்டிக்குது. இப்போ இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்ற விதிப்படி இல் கூட்டல் இ லீ சொல்லிடத்து அப்படின்னு ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பொறுத்துக. வையத்துள் வாழ்ங்கு வாழ்பவன், இதுக்கான ஆன்சர் பயன்துக்கார் செய்த உதவி சினம், காலத்தினார் செய்த நன்றி. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்போசிட்ல இருக்கிறது வந்து அதுக்கு மேட்சிங்கான குறள் தான் இருக்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா 3 4 1 2. முயல்வாருள் எல்லாம் தலை என வள்ளுவர் யாரை சுட்டுகிறார்? ஆன்சர் பேஜ் நம்பர் 73ல இருக்கு. இங்க பாருங்க. அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்பவர் முயற்சி சிறப்புரையாரோடு விட மேம்பட்டவர் ஆவர். நெக்ஸ்ட் ஞாலத்தின் பெரியது எது? பேஜ் நம்பர் 74ல அஞ்சாவது குறளுடைய பொருள் தான் அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, மறக்கக்கூடாதது மறக்கக்கூடியது எவற்றை? இதுக்கும் ஆன்சர் பேஜ் நம்பர் 74ல தான் இருக்கு.
எட்டாவது திருக்குறளுடைய பொருள் தான் மூன்றாவது குருவினாக்கான ஆன்சர். நாலாவது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, செல்வம் இருப்பதற்கான வழியாக வள்ளுவம் உரைப்பனையாவை. இதுக்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 74லேயே தான் இருக்கு. 12வது திருக்குறளுடைய பொருள் தான் ஃபோர்த்து குருவினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சினத்தை ஏன் காக்க வேண்டும்? இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 75ல இருக்கு. பேஜ் நம்பர் 75ல 14வது குறளுக்கான பொருள் தான் அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறட்பால பயின்று வரும் அணி வந்து நிரல் நிறை அணி அப்படின்றது ஏற்கனவே புக்லேயே கொடுத்துட்டாங்க. அதுக்கான விளக்கம் நம்ம கேட்குறாங்க. இதுக்கான விளக்கம் இந்த இடத்துல எழுதுற அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டாக இல்லை, கொஞ்சம் ப்ரீஃபாக இருக்குது. அதனால இப்போ பிடிஎஃபாக உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட் திருக்குறள் பார்த்தீங்கன்னா, இல்வாழ்க்கை சிறப்புற அறநெறியோடு வாழ்தலின் முக்கியத்துவத்தை வள்ளுவர் வழி நின்று விளக்குக அப்படின்னும் போது இதுக்கான இல்வாழ்க்கை குறள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? பேஜ் நம்பர் 73ல ஒரு 3 குறள் கொடுத்துட்டு அதுக்கான பொருள் கொடுத்துருக்காங்க. இந்த 3 பொருள் மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா அந்த சிறுவினாக்கான ஆன்சர் மாதிரி அமைஞ்சிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, எவற்றையெல்லாம் விட நன்றி உயர்ந்தது, குறள் வழி நின்று விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ செய் நன்றி அறிதல் அப்படின்ற அதிகாரத்துல மொத்தம் நமக்கு 6 குறள் கொடுத்துருக்காங்க. இதுல அந்த கொஸ்டின் என்னன்னா, எவற்றை விட பெரியது அப்படின்னும் போது 5வது குறள், 6வது குறள், 7வது குறள், இந்த 3 குறளுடைய பொருள் எழுதுனாதான் அதுக்கு கரெக்டான ஆன்சரா இருக்கும். சினத்தால் வரும் கேட்டினை விட கூறுக அப்படின்னும் போது இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 75ல இருக்கு. கொஸ்டின் வந்து சினத்தால் வரும் கேடு அப்படின்னு கேட்டிருக்கனால நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி பொருள் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16வது திருக்குறள், 17வது திருக்குறள், 18வது திருக்குறள், இந்த 3 குறளுடைய பொருள் தான் வந்து அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கீழே ஒரு குறள் கொடுத்துட்டு அதுல பயின்றுவரும் அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஏகதேச உருவக அணி அப்படின்றது மென்ஷன் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. அதுக்கான ரீசன் கேட்டிருக்காங்க. அதை நம்மளால இந்த இடத்துல எழுத முடியாது. ஸோ அதுக்கான பிடிஎஃப் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெடுவினா, செய்நன்றி அறிதலை அறம் என்பதை வாயுரை வாழ்த்தின் துணை கொண்டு நிறுவுக. வாயுரை வாழ்த்து அப்படின்னா திருக்குறள் தான், வேற எதுவும் நினச்சி நீங்கள் குழம்பிக்காதீங்க. பேஜ் நம்பர் 74ல் செய்நன்றி அறிதல்னு ஒரு அதிகாரம் கொடுத்துட்டு அதில் மொத்தம் நமக்கு 6 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த 6 திருக்குறளுக்கான பொருளும் தான் அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, சினத்தை காத்தல் வாழ்வை மேன்மைப்படுத்தும் இக்கூற்றை முப்பால் வழி விரித்துரைக. முப்பால்னாலும் திருக்குறள் தான், நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இந்த மாதிரி கொஸ்டின் ட்விஸ்ட் பண்ணி கேட்கும் போது. அதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 75ல வெகுளாமை அப்படின்ற அதிகாரத்தில் மொத்தம் நமக்கு 5 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. இந்த 5 திருக்குறளுடைய பொருளும் தான் இதுக்கு கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம திருக்குறளில் புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் யூனிட்கான கொஸ்டின் ஆன்சர்ஸ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.